வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலையோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். நாள் பார்த்தீங்கன்னா 28/12/2024 சனிக்கிழமைங்க. இப்போ அரையாண்டு விடுமுறையால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சோளிங்கர் ரோப்கார் மூலம் பெரிய மலையில் வந்து சுவாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள் எண்ணிக்கை வந்து பல மடங்கு அதிகரித்து கொண்டே உள்ளதுங்க. விடுமுறை விட்ட முதல் நாளிலிருந்தே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அதிக அளவு வந்த வண்ணம் உள்ளனருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி அரசு விடுமுறை நாளிலும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பக்தர்கள் இருந்தாருங்க. இன்றைக்கும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவுக்கு பக்தர்கள் இருந்தாங்க. சாமி தரிசனம் ரோப்கார் மூலம் சாமி தரிசனம் செய்ய காத்திருப்பு நேரம் பார்த்தீங்கன்னா சுமார் 2 மணி நேரத்துக்கும் மேலே ஆகிறதா பக்தர்கள் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கான கூட்ட நிலவரம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே அதிக அளவு பக்தர்கள் கூட்டத்தில் நிரம்பிச்சுங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர்கிட்ட நான் வந்து பேசினேங்க ரோப்கார் நிலையத்தில். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, கார்த்திகை மாதம் நாங்கள் வந்து எங்களால் தரிசனம் பண்ண முடியாமல் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் ஸ்கூல் விடுமுறையால் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறத கவனிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா போன மாதம் வந்து அவ்வளோ கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. பத்தாவது ஒரு 2-3 நாட்கள் வந்து மழை மற்றும் காற்றால் சரியாக ரோப்கார் இயங்காது இருந்துச்சுங்க. இப்போ நேற்று கூட பார்த்துருந்தீங்கன்னா 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு காற்று வீசிச்சால ரோப்கார் சேவையை வந்து சிறிது நேரம் நிறுத்தி வச்சு தாங்க இயக்குனாங்க. ஏன்னா நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு 10-11 மணி வரைக்கும் சோளிங்கரில் நல்ல மழை இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சிச்சு. ஆனால் காற்று வந்து சோளிங்கரில் அதிக அளவுக்கு காற்று வீசிச்சுங்க. ஊருக்குள்ளே இப்படி வீசும்போது மலையாண்ட இன்னும் அதிக அளவுக்கு காற்று இருந்ததுனால ரோப்கார் சேவையை வந்து இயக்கத்தை வந்து ரொம்ப தாமதமாகவே ஆச்சுங்க. இன்றைக்கி பாருங்கள் நிலவரம் காலை ஒரு 10 மணிக்குங்க, 28/12/2024 சனிக்கிழமை காலை 10 மணி நிலவரம் தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்துக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே அரையாண்டு விடுமுறையானால எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு குழந்தைங்களை இட்டுன்னு வந்திருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. நீங்களும் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தனாலும் சோளிங்கர் கோவிலுக்கு ரோப்கார் மூலம் தரிசனம் பண்ண வரீங்கன்னா உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவோட கமெண்ட்லேயும் கேளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும், கோவிலுக்கு வர சந்தேகமாக இல்லை சோளிங்கருக்கு வர சந்தேகமாக, ரோப்கார் பற்றிய சந்தேகமாக இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் மட்டும் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான சந்தேகங்களை நான் தீர்த்து வைப்பேங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போது புத்தாண்டு வரப்போகுதுங்க. அன்றைக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னே வந்து சொல்ல முடியாது. அவ்வளோ ஜனம் இப்போ வந்துங்கன்னே இருக்கிறாங்க. தொடர்ந்து சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் மற்றும் ரோப்கார் நிலையம் பற்றிய தேவைகளுக்கு நம்ம சேனலை வந்து வசந்த் பழனி நியூஸ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எவ்வளோ தொலைவுலேருந்து வரீங்கனாலும் உங்களுக்கான சந்தேகம், நீங்கள் வந்து போகிற வழி எல்லாமே நான் சொல்லுவேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருன்னா சோளிங்கர் கோவில் வர விருப்பப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.